தசாநாதனுக்கு 12க்கு அதிபதியும் புத்திநாதனுக்கு 12க்கு அதிபதியும் ஒரே இடத்துல சந்திக்கிறாங்கன்னா கண்டிப்பா தப்பு பண்ணிருப்பான். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்திருந்தா ஒரு நாள் ஒரு பொழுதாவது விலை மாதுட்ட போயிட்டு வந்திருப்பான். சரி, அது விலை மாதுட்ட தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. சந்தர்ப்பம் கிடைச்சா ஓசியில கிடைச்சா மங்களம் படிப்பேன், அது வேலை பார்க்குற இடத்துல இல்லை எங்கோ ஒரு பக்கத்துல கண்டிப்பா பாடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரி, சுய இன்பம் கணக்கு கிடையாது. சரியா? சுய இன்பம் கணக்கு கிடையாது. ஏன்னா விலங்குகள்லாம் இருக்கு, தன்னைத்தானே எப்படியாவது அவங்க பண்ணி ஏதாவது பண்ணி செஞ்சிருந்து ரைட் போயிடுது. மனுஷன் என்ன பண்ணணும்? சுய இன்பம் தான் பண்ண முடியும். கல்யாணம் பண்ணணும், ஒழுக்கமா இருக்கணும், வேற எதையும் பண்ணக்கூடாது செய்யக்கூடாதுன்னா சுய இன்பம் கணக்குல வராது சார். கற்பு கணக்குல சேராது. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். பெண் சுய இன்பம் வச்சுக்கிட்டாலும் ஆண் சுய இன்பம் பெண் வச்சுக்கிட்டாலும் அது வந்து கற்பு இழந்ததுக்கு சமம் அல்ல. அது தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை அல்லது உணர்ச்சியை ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியேற்றி ஆகணும். இல்லைன்னா அது வந்து மதம் பிடிச்சிடும், ஒரு வெறி ஏறிடும். இப்ப யானைக்கு மதம் பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன? அது இணை சேர வேண்டிய நேரத்துல இணை சேர்க்க விடாம இவங்க போட்டு வேலை வாங்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு தூக்கி போட்டு குறுக்கலங்கு தான் மிதிக்கும் இல்லையா? அப்ப இணை சேர வேண்டிய நேரத்துல இணை சேர்த்து விடணும், பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால மதம் பிடிச்சிருக்கு. இப்ப மற்ற விலங்குகள் அது ஆட்டோமேட்டிக்கா இணை சேர்ந்துடும். அதே மாதிரி தான் மனுஷனும் இணை சேர வேண்டிய நேரத்துல இணை சேர்றோன்னா, அவன் சுய இன்பம் கூட வச்சுக்கிறோன்னா அது ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி வெறி ஏறின மாதிரி இருக்கிறவன் சமயத்துல இந்த மாதிரி கற்பழிப்புல இறங்கிடுறான். சரியா? கற்பழிப்புல இறங்கிடுறான். அல்லது ஏதோ ஒரு பெண்ணு மேல அவசரப்பட்டு கையை காலை வச்சுட்டேன், அப்புறம் அடி தரமாட்டி வாங்கிட்டேங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கோ சொல்ல வந்து எதுக்கோ போயிட்டு இருக்குது. ஆனா உடம்புல இருக்கக்கூடிய அங்கங்களை வச்சு, உருவத்தை வச்சு, தோற்றத்தை வச்சு இவன் உயரமானவரா, குள்ளமானவரா, சிகப்பானவரா, முகத்துல மச்சம் இருக்குதா, வேற உருவத்துல அதுல மச்சம் இருக்குதா, தலையில முடி அதிகமா இருக்குமா, கொடி இருக்குமா, கண்ணாடி போட்டிருப்பானா போட்டிருக்க மாட்டானா, பல்லு வந்து சிங்கப்பல் மாதிரி இருக்குமா அல்லது ஓட்டப்பல்லா இருக்குமா, பல்லு விழுந்திருக்குமா, கூண் விழுந்திருக்குமா, எல்லாம் ஊனமானவனா, காது கேட்காதவனா, எல்லா அடையாளமுமே இந்த கிரகங்களை வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படியே வரிசைப்படுத்திக்கிட்டே போயிட்டே இருக்கலாம்.